ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக சம்பவங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. அநேக தீர்க்க தரிசனங்கள் நம் கண்களுக்கு முன்பாக முன்பை பார்க்கலும் இப்பொழுது அதிகமாக ஒவ்வொரு காரியங்களும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம் என்பதை இது மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கும் ஒரு சில காரியங்கள் வேதாகமத்துக்கு ஒத்து நிறைவேறி கொண்டிருக்கிற காரியங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேற்று வரை கொள்ள போகலாம். முதலாவதாக நம்ம இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இதை பற்றி நம்ம அப்டேஷன்ஸ் பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். எக்கனாமிக்கல் கிரைசஸ், பஞ்சங்களை குறித்து, பொருளாதார வீழ்ச்சி, இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட மூன்றாவது முத்திரையினுடைய காலகட்டத்தை குறித்து நாம் நிறைய காரியங்கள் பேசியிருக்கிறோம். அதில் ஒரு மேஜர் அப்டேட் ஒன்று இப்போ நடந்திருக்கு. அதாவது உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரியம் இந்த வாரத்தில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலிக்கான் வேலி பேங்க் அப்படின்னு சொல்லுவோம், எஸ்விபி அப்படிம்பாங்க. வேர்ல்டு வைட் இதற்கான பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த சிலிக்கான் வேலி பேங்க் இப்பொழுது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏறக்குறைய அதனுடைய தாக்கமானது உலகம் முழுவதும் யூகேல, இந்தியாவில், சிங்கப்பூர் வரைக்கும் அந்த பேங்க்ஸ் எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொலாப்ஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இருபது பேங்க்ஸ் மூடக்கூடிய நிலைமையில் வந்துருச்சு. எழுபத்தொம்பது சதவீத பங்குகளெல்லாம் வீழ்ச்சி அடைய தொடங்கி இருக்கிறது. இது அப்படியே விஸ்தாரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய முதல் தாக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், லெபனானுடைய பணம், அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் ஒரு ரூபாய்க்கு நம்ம எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி லெபனானுடைய பணம் ஒரு அமெரிக்க டாலருக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆகிருக்கு இன்றைக்கி. அதாவது ஒரு டாலர் அவங்க வாங்கணும்னா லெபனான் பணம் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னா யோசித்து பாருங்கள் இன்றைக்கி அவங்களுடைய நிலைமை எங்கே இருக்குதுன்னு சொல்லி. லெபனான் பேங்க்கெல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை பார்க்குறவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வால் ஸ்ட்ரீட், அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான மைய இடம் அது வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உலக பொருளாதாரத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய இடம். அந்த வால் ஸ்ட்ரீட்டில் மட்டுமே மிகப்பெரிய பாதிப்பு, இருபது பேங்க்ஸ் கிட்ட இப்போ கொலாப்ஸ் ஆகிருக்குது. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம்தான் உலகளாவிய லாக்டவுன், அதாவது ஒரு மிகப்பெரியதான பாதிப்பு உலகம் முழுவதும் தொடங்கியது. லாக்டவுன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் உலகளாவிய கொலாப்ஸ், அதாவது பேங்க் கொலாப்ஸ் ஆக தொடங்கிருச்சு. ஓ கிட்டத்தட்ட இருபது பேங்க்குக்கு மேலே ஆயிடுச்சு. இது அப்படியே பரவி பல நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாக்கம் விஸ்தாரமாகும்னு சொல்கிறாங்க.
அதாவது அடுத்த மூணு வருஷத்தில் இதை செட் பண்ணி வச்சுட்டாங்க, அது இப்போ நடக்குது, இது ஏற்கனவே ப்ரீ பிளான்டு அப்படிங்கிறதான ரூமர்ஸும் இருக்குது. ஆனால் எனிஹவ் இப்போது பஞ்சங்களுடைய மிக உச்ச நிலையை நாம் அடைய ஆரம்ப நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போது அதனுடைய மிக முக்கியமான விஷயமாக எக்கனாமிக்கல் கிரைசிஸ். இது அடுத்து எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் உணவு பற்றாக்குறைக்கு போகும். ஏற்கனவே ஐநா சபை இதை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உணவு பற்றாக்குறைக்குள்ளே போகும். மூன்றாவது முத்திரையின் காலம் மிக துல்லியமாக இதனுடைய மிக முக்கியமாக ஏன் இப்படி நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய எஃபெக்ட்ஸ் அடுத்து எதை கொண்டு வரும்னா ரெண்டு முக்கியமான காரியத்தை கொண்டு வரும். அதாவது புதிய பொருளாதார கொள்கை அல்லது மிக முக்கியமாக நியூ வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார் ஒன்று வரும், அதை ஒட்டி நியூ வேர்ல்டு ஆர்டர் வரும். நியூ வேர்ல்டு ஆர்டர் வரும்போது நியூ கரன்சி, இப்போ எப்படி இங்கிலாந்துடைய பவுண்டுலேருந்து அமெரிக்க டாலருக்கு நம்ம மாறணுமோ அதே மாதிரி இப்போ அமெரிக்க டாலர்லேருந்து நம்ம அடுத்து மாறுவோம். அப்படி மாறும் பொழுது அது யூரோவாக இருக்கும். குறிப்பாக அது டிஜிட்டல் கரன்சியாக கூட இருக்கும். அதற்கான எல்லா வேலைகளும் முன்னெடுப்பு நடக்குது. நம் கண்களுக்கு முன்பாக மிக துல்லியமாக ஒவ்வொரு தீர்க்க தரிசனமாக சொல்லி வச்ச மாதிரி அமெரிக்காவினுடைய பலம் விழுந்து விட்டது. இனி அமெரிக்காவை தூக்கவே முடியாதுங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அமெரிக்கா மிக மோசமான கண்டிஷனுக்கு போகும். இதை ஒட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது அடுத்தடுத்து நடக்கக்கூடியதான மிக முக்கியமான சம்பவம். நேற்று வரையில மிக முக்கியமான அப்டேட்டாக இது இருக்குது. கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய அப்டேட்ஸை இன்னும் நாம் வரும் காலங்களிலே பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்து நாம் வேறொரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நாசால அதோடைய உப நிறுவனத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான நியூஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் என்னன்னா, சூரியனுடைய வடதுருவ பத்தி பக்கத்தில் ஐம்பத்தைந்து டிகிரியில் சூரியன் வெடித்து சில பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனுடைய விளைவு பூமிக்கும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாகவே சோலார் சுனாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய புயலானது பதினோரு ஆண்டு சைக்கிள் நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம இதை பற்றி நிறைய பார்த்துருக்குறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்துச்சு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரணும் அந்த சைக்கிள் படி, பதினோரு வருஷ சைக்கிள் படி. இப்போது இந்த வெடிப்புக்கும் சோலார் சுனாமி ஏற்கனவே நடைபெற வேண்டிய அந்த சைக்கிளில் இருக்கிறதுனால இந்த சூரிய பாதிப்புகள் மிக மோசமாக இந்த வருஷம் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போது பல நாடுகளில் காணப்பட தொடங்கிருச்சு. சோலார் சுனாமியினுடைய தாக்கத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய அளவில் சூரிய வெப்பம் அதிக அளவில் தாக்க தொடங்கி இருக்குது. இப்போ நிறைய நாடுகள் அதை உணர தொடங்கிட்டாங்க. இந்த சோலார் சுனாமி பிற்காலங்களிலே மிக மோசமான விளைவுகளை பூமியில் ஏற்படுத்தும். சேட்டலைட்ஸ் பாதிக்கப்படும், அப்புறம் பிளாக் அவுட்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாம் வெடிக்கும், இருளிலே மூழ்கும். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு முன்னடையாளம் தான் இந்த சோலார் சுனாமிக்கான காரியங்கள். இப்போ அதுக்கான எல்லாமே நடைபெற ஆரம்பிச்சிருக்குது. இந்த வருஷத்துல இந்த பாதிப்பும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ அதனுடைய முன்னெடுப்பு காரியங்கள் எல்லாம் மிக துல்லியமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
இந்த சோலார் சுனாமியும் குளோபல் வார்மிங்கும் சேர்ந்து தான் கடைசி நாட்களில் ரெண்டு பேதுரு மூணு பத்தினுடைய தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இப்போது இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்க தொடங்குது. நல்லா கவனிச்சு பாருங்க, கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டு காலமாக பூமியானது இப்படிப்பட்டதான பேரழிவுகளை சந்தித்து கொண்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து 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 பூகம்பங்களும் சுனாமிகளும் அடுத்த பஞ்சம், கொள்ளை நோய் ஒவ்வொன்றா வருது. அடுத்து அடுத்து ஆண்டவர் சொன்னது. ஆனால் இது கடைசி காலம் கிடையாது, அது அப்படிலாம் கிடையாது, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்ன்றாங்க. ஆனால் இதை விட பெருசாக தான் வந்துக்கிட்டே இருக்குது. கர்த்தர் சொன்ன கடைசி காலத்தினுடைய மிக மிக முக்கியமான இடத்துல வாழக்கூடிய மக்களாய் நாம் இருக்கிறோம். இவைகளுக்கு நடுவில் கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் அதுக்கு தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நாம் அடுத்த காரியத்தை பார்க்கலாம். கடைசியாக இது இந்தியாவில் நம்ம பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் நடக்கிற சம்பவம். ஒரு நண்பர் நமக்கு அனுப்பியிருந்தார். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூறு சிசி கேமராஸ் இப்போது ஆயிரத்தி அறநூறு ஜங்ஷனில் வச்சுருக்கிறாங்க. அதாவது தெரு முனைகளில் எல்லா இடங்களிலும் ஆயிரத்தி அறநூறு இடங்களில் நாலாயிரத்தி நூறு கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்போவுமே நம்ம நிறைய விஷ காலங்களில் சொல்லியிருக்கிறோம். இது வைக்கும் போது பார்க்கறதுக்கு ஒரு பாதுகாப்பாக சாதாரணமாக தான் இருக்கும். ஏற்கனவே நேற்று வரையில் நம்ம தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் ஃபிக்ஸ் பண்ணதை பார்த்தோம். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேயும் இது வைக்கிறாங்க. இந்த ஃபேஸ் ரெக்கக்னேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய முகத்தை வைத்து கண்டுபிடித்தல். இப்போது பெங்களூர் முழுக்க, இது இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ், பெரிய சிட்டிஸில் எல்லாத்துலேயுமே இதை ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே உலக நாடுகளில், லண்டனில், இப்போ நியூயார்க்கில் எல்லா இடத்துலையுமே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதோடு கூட இணைக்கும் போது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போ காவலர்கள் போலீஸ் பார்க்கக்கூடிய வேலையை இனி இந்த கேமராக்கள் பார்க்க தொடங்கும். ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஏற்கனவே ஒர்க்கர்ஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரோபோட்டாக நம்ம கொண்டாந்தாச்சு. பல இடங்களுக்கு ரோபோட்டை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்து இந்த போலீஸ் அப்படிங்கிற இந்த கண்காணிக்கிற டிராஃபிக் போலீஸோ போலீஸோ கண்காணிக்கிற அந்த இடத்தை இந்த ஏஐ டெக்னாலஜியோடு இருக்கிற கேமராக்கள் ரீப்ளேஸ் பண்ணும்போது மனிதனுடைய தேவை குறையும். மிஷின் முழுவதும் உலகத்தை ஆளுகை செய்ய தொடங்கும். அதனுடைய எல்லா விஸ்தாரம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஒருவேளை தேர்டு வேர்ல்டு வார் வரும்போது மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்படும் போது மனிதனுக்கு மாற்றாக இந்த மிஷின்ஸ் வரும். வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தினுடைய தீர்க்க தரிசன நிறைவேறுதலுக்கான அடையாளங்கள் இவைகள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காரியங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. இது முடிவிலே போய் ஓர் உலக அரசாங்கத்தில் நிறுத்துவதற்கான எல்லா காரியமும் நடக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஓர் உலக அரசாங்கத்தை இப்போ இவங்கெல்லாம் உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன எதிர்பார்ப்பாங்க ஒரு பீரியட்லனா, இது எல்லாத்துலேருந்தும் நம்மளை ரட்சிக்கக்கூடிய, மீட்கக்கூடிய ஒரு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் வரமாட்டானா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்த இடத்துக்கு தான் பூமி போயிட்டுருக்கு. அப்படி அவர்கள் எதிர்பார்த்திருக்கும் பொழுது அந்தி கிறிஸ்துவானவன் வெளிப்படும் போது அவனை இந்த உலகம் அக்செப்ட் பண்ண தொடங்கும். அதற்கான காய் தான் இப்போது நகர்த்தப்படுகிறது. வெகு சீக்கிரத்தில் இன்னும் சில அடையாளங்கள் நடக்கும்போது அவைகளையும் உங்கள் பார்வைக்கு நேற்று வரையில் கொண்டு வருகிறோம். அது வரைக்கும் எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.